பள்ளி பாடங்கள் எனக்கு புரியலை, எனக்கு மேக்ஸ் வரல, கணக்கு வரல, இங்கிலீஷ் வரலன்னு சொல்கிறவங்க எது வருதோ அதை நல்லா படிக்க பழகணும். அதில் வராத பாடத்தை பற்றி கவலைப்படக்கூடாது. கணக்கு வரலையா அதை பற்றி முதல்ல கவலைப்படாதீங்க. முதல்ல எது வருதோ அதில் ஆர்வமாக படிப்பதில் மட்டும் ஆர்வமாக இருக்கணும். அதுக்காக எனக்கு அது வரல, கணக்கு வரலன்னு சொல்லிட்டு படிப்பதிலே ஆர்வம் இல்லாமல் போயிடக்கூடாது. அதனால் எது நல்லா வருதோ அதை நல்லா படிக்கணும். அப்படி படிக்கும்போது புரியாத பாடம் கூட புரிய ஆரம்பிச்சிடும். ஆர்வம் இல்லாத அந்த பாடம் கூட ஒன்றுமே புரியாது, தெரில, எனக்கு வரல அப்படின்னு சொல்கிற பாடம் கூட வர ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து எதெல்லாம் புரியுதோ அதெல்லாம் படிக்க ஆரம்பிக்கணும். வெறும் பள்ளி பாடங்கள் மட்டும்தான் இல்லை, புத்தகங்கள் வந்து கோடிக்கணக்கில் இருக்குது. வெறும் பள்ளி பாடங்கள் வந்து கணக்கு, அறிவியல், சமூக அறிவியல், இங்கிலீஷ் இன்னும் ஒரு 5-6 பாடம் தான் இருக்குது. 5-6 பாடம் தான் இருக்குது. இந்த உலகத்தில் எவ்வளோ பாடம் இருக்குது, எவ்வளோ பாடங்கள் இருக்குது. பள்ளிகளில் தான் 6 பாடங்கள், 7 பாடங்கள், 5 பாடங்கள் இருக்குது கணக்கு. ஆனால் இந்த உலகத்தில் எவ்வளோ பாடங்கள் கற்றுக் கொடுக்கறதுக்கு கோடிக்கணக்கான புத்தகங்கள் இருக்குது. அதனால் எனக்கு அந்த பாடம் வரல, ஏதோ ஒரு பாடம் வரல, ஏதோ 2 பாடம் வரலன்னு சொல்லிட்டு கவலைப்பட்டதை விட்டுட்டு நீ உனக்கு புரியக்கூடிய கோடிக்கணக்கான பாடங்கள் இந்த உலகத்தில் இருக்குது. உனக்கு புரியக்கூடிய கோடிக்கணக்கான பாடங்கள், புத்தகங்கள், அதை சார்ந்து புத்தகங்கள் இந்த உலகத்தில் இருக்குது. அதை போய் படி ஃபஸ்ட்டு. அப்புறம் உனக்கு புரியாத பாடம் கூட உனக்கு புரிஞ்சிடும். உனக்கு வராத பாடம் கூட வர தொடங்கிவிடும். அதனால் புத்தகத்திற்கு முதலில் அடிமையாகி விடுங்கள். புத்தகத்துக்கு அடிமையாகிட்டிங்கன்னா உங்களுக்கு எதெல்லாம் புரியுதோ, எளிதாக புரியுதோ, சிரமமெல்லாம் புரியுதோ அதில் உங்கள் கவனத்தை செலுத்துங்கள். செலுத்திட்டாக்கா பள்ளி பாடத்தில் எதெல்லாம் புரியலையோ அது கூட உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அது வந்து வெறும் பள்ளி பாடங்கள் தான் புத்தகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதில் எனக்கு கணக்கு வரல, இங்கிலீஷ் வரலன்னு சொல்லிட்டு புத்தகங்கள் மீதே வெறுப்பு வந்து விடக்கூடாது, தாழ்வு மனப்பான்மை வந்து விடக்கூடாது. நாம் புரிந்து கொள்வதற்கு இங்கு எளிதாக புரிந்து கொள்வதற்கு ஏராளமான பாடங்கள் இருக்கிறது, ஏராளமான புத்தகங்கள் இருக்கிறது, கோடிக்கணக்கான புத்தகங்கள் இருக்கிறது, பல கோடிக்கணக்கான புத்தகங்கள் இருக்குது. அதனால் அதை தேடி போகணும். புத்தகங்கள் தான் வந்து ஒரு ஆளுமை திறனை வளர்க்கக்கூடிய ஒரு கருவி. இந்த இயந்திர அறிவியல் உலகில் நீங்கள் எவ்வளோ தான் கடினமாக வேலை பாருங்கள், 18 மணி நேரம் வேலை பாருங்கள். ஆனால் உங்களுடைய 18 மணி நேரம் வேலை பார்த்தா கூட 1 மணி நேரம் புத்தகம் படிப்பதால் உங்கள் மூளைக்கு ஏற்படுகிற வலிமைன்னு ஒன்று இருக்குது. அது வந்து நீங்கள் 18 மணி நேரம் வேலை செஞ்சால் அந்த வலிமை வராது. 10 மணி நேரம் வேலை செஞ்சால் கூட 1 மணி நேரம் புத்தகம் படிப்பதற்கு அது ஈடாகாது. அதனால் 1 மணி நேரம் புத்தகம் படிக்கணும். படிப்பது டெய்லி வந்து 2 மணி நேரம் 3 மணி படிக்கிறது வந்து அந்த அளவுக்கு உங்களுடைய ஆளுமை திறனை அது வளர்க்கும் அற்புதமான ஒரு கருவி புத்தகம் என்பது.